விடுதலை படம் இன்னும் வெளியே வரவே இல்லை. ஆனால் உங்களோட இணைய பதிவுல பார்த்திருந்தேன் சார், விடுதலை வந்து தோல்வி படத்தில் தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இரண்டாம் பாகத்தை.
நிச்சயமா சார், தேச துரோகிகள், இந்து விரோதிகளுடைய படங்கள் எல்லாமே நம்ம தோல்வி படம் தான்.
ம்.
நீங்க சமீபத்துல வரிசையா நீங்க பாருங்க, அதாவது நீங்க தங்கலான் தொங்கிட்டு போயிட்டா, அதான் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. அதே மாதிரி வந்து சூர்யாவுடைய படம் வந்துச்சுல, கங்குவா தொங்கிட்டு போயிட்டா, அது அதுக்கு சங்கூதிட்டாங்களா இல்லையா? தொங்க அது தங்கலான் தொங்கிச்சுது, கங்குவாக்கு சங்கூதிட்டாங்க. ஆர்ஜே பாலாஜியுடைய சொர்க்கவாசல் நரகவாசலா போச்சா இல்லையா? இது அவ்வளவு என்ன காரணம் நினைக்கிறீங்க? எல்லாமே இந்த கும்பல் எல்லாமே தேச துரோக கும்பல், எல்லாமே இந்து விரோத கும்பல், இந்து மதத்துக்கு எது எழுதி எதிரான கருத்துக்களை வெசட்ட கக்கின கும்பல். கரெக்டா பாடம் நடத்திட்டாங்க. அதனாலதான் கோயில் கோயிலா சூர்யா ஜோதிகா எல்லாம் போயிட்டு இருந்தாங்களே. எதுக்கு? நாங்களே இந்து தானே காணிக்கை போயிட்டு இருந்தாங்க. வரக்கூடிய காலங்களும் இதே தான் சார் இருக்கணும். இந்த விரோதத்தை நீங்க வந்து படத்துல திணிச்சேன்னு நினைச்சீங்கன்னா திணிச்சீங்கன்னா உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். இன்னும் சொல்ல போனா சொர்க்க வாசல்லாம் பரவாயில்லைன்னு சொல்லி ரிவ்யூல எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரிவ்யூ பண்ணவங்க எல்லாருமே சொர்க்க வாசல் பரவாயில்ல, பார்க்கலாம், ஒரு பெரிய குப்பையெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த அளவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்த அந்த படமே வந்து எந்த தேட்டர்ல ஓடுதுன்னு பாருங்க. ஆனா அமரன் படம் இன்னைக்கும் ஓடிட்டு இருக்கு சார் சென்னையில. அமரன் படம் இன்னைக்கும் ஆவரேஜா சென்னையில ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடுதான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஓரளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு பில்லப் ஆகுற மாதிரி தியேட்டர்ல இன்னைக்கு வரைக்கும் ஓடுது அப்படின்னா எவ்வளவு பெரிய சாதனை அது. அதே சமயத்துல வந்து திரைக்கு வந்து ஒரு வாரம் கூட ஆகாத சொர்க்கவாசல கமலா தியேட்டர்ல இருந்து மொத்தத்தை தூக்கி விட்டுட்டாங்கன்னா என்ன காரணம் அது? புஷ்பா டூ தமிழ் படமே கிடையாது முத, அது தெலுங்கு படம். அவங்க பேன் இந்தியா மூவியா அதை கொண்டு வந்திருக்காங்கிறது வேற கதை. ஆனா புஷ்பா டூவுக்கு வந்து நீங்க இன்னைக்கு இன்னைக்கு நீங்க செக் பண்ணுங்க சார். இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு நீங்க செக் பண்ணுங்க ஆன்லைன்ல டிக்கெட் எந்தெந்த தியேட்டர்ல இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஹவுஸ்ஃபுல் காட்சியா ஓடிட்டு இருக்கு சார். வேகமா பில்லப் ஆகுது தியேட்டர்ல, சீட்டுகள்லாம் வந்து பில்லப் ஆகுதுன்னா புஷ்பாவுக்கு ஆகுது சார். சார் சென்னையில மட்டும் நாற்பத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட தியேட்டர்ல ஓடுது சார் புஷ்பா. தமிழ் நடிகர்கள் எல்லாம் என்ன செய்ய போறாங்க? தமிழ் ஹீரோக்கள் நடிகர்கள்லாம் கதாநாயகர்கள் எல்லாம் சினிமா கதாநாயகர்கள்லாம் என்ன செய்ய போறாங்க? பாடம் கத்துக்கணும் பாருங்க. அவன் இந்து மதத்தை இழிவுபடுத்தல. அந்த பத கதை என்ன கதையை வேணா இருந்துட்டு போலாம் சார். திரைப்படத்துக்கு தேவை ஒரு கதை. அந்த கதையை நீங்க என்ன வேணாலும் வச்சுட்டு போகலாம். காமெடியா இருக்கலாம், சீரியஸா இருக்கலாம், ரவுடி சப்ஜெக்டா இருக்கலாம், கேடி சப்ஜெக்டா இருக்கலாம், என்ன வேணாலும் நீங்க வச்சுட்டு போகலாம் சார். அதுல காட்சின்னு ஒண்ணு கொண்டு வரீங்கல்ல, அதுக்கு உள்ள திணிக்கிறீங்க பாத்தீங்களா விஷயம். அவ கரெக்டா இந்து மதத்தை இழிவுபடுத்தாதது மட்டும் இல்ல, தேவையான இடத்துல எல்லாம் இந்து மதத்தை கௌரவப்படுத்திட்டு போயிட்டே இருக்கார். நம்ம நாட்டு கலாச்சாரத்தை கௌரவப்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. புஷ்பா டூலையும் பாருங்க, அது இருக்கும். திரையில போய் பாத்தீங்கன்னா இருக்கும். குடும்ப குடும்பமா போய் பாக்குறாங்க படத்தை. அமரன் ஒரு தேசிய தேசிய அதாவது ஒரு தேசபக்தியை வந்து தூண்டக்கூடிய ஒரு படம், ஒரு ராணுவ வீரருடைய வாழ்க்கை வரலாறு மையப்படுத்தின கதை. அந்த படத்தையும் பாரு பாருங்க, மக்கள் குடும்பம் குடும்பமா போய் பார்த்தாங்க. ஒரு காமெடி இதே கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து ஒரு காமெடி கதாநாயகன். அவர் வந்து ஒரு ஹியூமரான இதைத்தான் வந்து அப்படிதான் அவருக்கு ட்ராக்கு. அவருடைய படம்னா கொஞ்சம் ஹியூமர் இருக்கும், ஒரு கலகலப்பா இருக்கும், ஒரு ஜாலியா இருக்கும் அப்படிங்கன்னு நினைச்ச ஒரு கதாநாயகனை வச்சு ஒரு சீரியஸ் கதை பண்ணி அந்த கதையை வெற்றி கதையை வெற்றி படமா மாத்தி வெற்றி படமா ஆக்கி வெற்றி படமா இருந்து மக்கள் கொண்டாடுறாங்கன்னா என்ன விஷயம், என்ன காரணம் அது? இன்னும் சொல்ல போனா சில படங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்த சில படங்கள் வந்து ராணுவ வீரரை வச்சு படம் எடுத்தா ஓடாதுன்னு சொல்லி ஒரு இதெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த தமிழகம் இது. இங்க இந்த கதை இவ்வளவு தூரம் ஓடுது. அதே சமயத்துல புஷ்பா இன்னும் ஒரு பிறமொழி படம் இங்க வந்து சக்கப்போடு போடுது. காந்தாரா படம் வந்து மொத்தமே ரெண்டு கோடி ரூபாய் தயாரிப்பு தான், கன்னட படம் இது இவ்வளவுத்துக்கும். அது அங்கிருந்து இங்க அது ஓடி வெளியிட்டு ஒரு மாசத்துக்கு பிறகு அதை டப் பண்ணி கொண்டு போய் தீபாவளிக்கு சமயத்துல கொண்டு போய் தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்றாங்க. பொன்னியின் செல்வன் பார்ட் டூக்கு இணையாக தமிழ்நாட்டை ஓடிட்டு இருக்கு தியேட்டர்ல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்க மக்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து குறிப்பாக இந்துக்களை இழிவுபடுத்தாம படம் எடுத்தாலே ஓடும். இந்துக்களுடைய நம்ம நாட்டு கலாச்சாரத்தை வந்து குழி தோண்டி புதைக்காம படம் எடுத்தாலே ஓடும். நீங்க வந்து முழுக்க முழுக்க பாருங்க, வெற்றிமாறனுடைய வேலை என்னது? ராஜராஜ சோழனுக்கு காவி சாயம் பூசி விட்டார்கள். ஏங்க அவர் இந்துக்காரனா இல்லையா? ராஜராஜ சோழன் வந்து இந்துக்காரனா இல்லையா? அவர் இந்து இல்லாமையா வந்து சிவனுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஆலயத்தை எழுப்பினாரு. அறிவு வேண்டாமா? அப்ப இவனுடைய நோக்கம் என்ன? அது திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி விட்டார்கள். திருவள்ளுவர் சன்னியாசிக்கு அவரு அவர் திருமணமானதாக வந்தாலும் அவர் ஒரு சன்னியாசி மாதிரியான வாழ்க்கை வாழ வாழ்ந்தவங்க அவங்க எல்லாம். அவர் காவி ட்ரெஸ் தானே கட்டியிருப்பாரு. அப்புறம் நெத்தியில வந்து விபூதி பூசிருக்க மாட்டாரு, குங்குமம் வச்சிருக்க மாட்டாரு. அவரு கிறிஸ்தவர்னு வேற பிரச்சாரம் இதுல. கிறிஸ்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த திருவள்ளுவர் வந்து கிறிஸ்தவன், அவரையே கிறிஸ்தவன் ஆக்கி விட்டாங்க. இப்படி எல்லாம் கதை கட்டி விட்டுட்டு தெரியுது. அந்த கும்பல்ல இருந்து வரக்கூடிய ஆள் தான் இவரு vetrimaaran. அந்த வெற்றிமாறனுடைய அடுத்த படம் நீங்க அந்த ட்ரெய்லரை பாருங்க. அந்த படம் எவன் பாப்பான்னு சொல்லுங்க. அந்த ட்ரெய்லர், அதாவது விடுதலை பார்ட் டூ, அதனுடைய ட்ரெய்லரை எடுத்து பாருங்க. அதுல இருக்கிறது எல்லாமே நக்சலைட்டை மையப்படுத்தி அந்த கதை வரும். அந்த ட்ரெய்லரே அதை உணர்த்திடும். இந்த தேச துரோக இந்திய விரோதமா இருக்கக்கூடிய ஒரே, அது எதுக்கு தடை பண்ணாம வச்சிருக்காங்கன்னு தெரியல. கம்யூனிஸ்ட் தவிர வேற எந்த கட்சியும் கிடையாது. அது மாதிரி இன்னும் ஒண்ணு ரெண்டு கல் கட்சி எஸ்டிபிஐ இந்த மாதிரிலாம் இருக்கு. இதெல்லாம் தடை செய்யப்பட வேண்டிய கட்சிகள். சீனாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய கட்சியை இங்க வந்து உயிரோட்டமா இன்னுமா நம்ம வந்து அங்கீகரிச்சு வச்சிருக்குங்கிறதே பெரிய தப்பு. அதே மாதிரி எல்லா தேச துரோக செயலும் செய்யக்கூடிய தான் இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க. அது வந்து அர்பன் நக்சலைட்டுன்னு ஒரு குரூப் இருக்கு, அதுதான் vetrimaaran, பிரகாஷ்ராஜ், இதெல்லாம் அர்பன் நக்சலைட்டுகள் இவங்க. இந்த கும்பல் இருந்து தேச பக்தி எப்படி எதிர்பார்ப்பீங்க? இல்லைன்னா நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு இவங்க எப்படி செய்வாங்க? செய்ய மாட்டாங்க. அதனால அந்த படம் தோக்கணும். படத்தை நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார், எவ்வளவு கோடி வேணா செலவு பண்ணுங்க சார், படத்துல நீங்க விஷத்தை கக்கிறீங்கன்னா படம் பார்க்க கூடாது, பார்க்க மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க. இன்னும் ஒண்ணு ஒரு ரொம்ப நாள் இல்லை, இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த இருபதாம் தேதி வர இருபதாம் தேதியை தாண்டி இந்த புஷ்பா டூ ஓடும். எல்லா தேட்டர்லயும் இந்த படம் ஓடும். ஒரு ஒண்ணு அவங்க வந்து இருபதாம் தேதிங்கிறத தூக்கிட்டு இன்னொரு டேட்டுக்கு ஓடி போவாங்க. இல்ல அதே டேட்ல வந்து அந்த அளவுக்கு தில்லு இருந்து vetrimaaran வந்து அந்த படத்தை இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணுனா நிச்சயமா மரண அடி வாங்கும். வேணா பாருங்க நீங்க. இதேதான் பார்ட் விடுதலை பார்ட் ஒன்னே அந்த வாங்கு வாங்கியிருக்கணும். கொஞ்சம் தப்பிச்சு நஷ்டத்தை கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டு போச்சுது. ஒரிஜினலா அந்த படம் வெற்றி படமே கிடையாது. விடுதலை ஒன்னே வெற்றி படம் கிடையாது. ஆவரேஜா பரவாயில்ல கூட்டம் வந்துட்டு சொல்லுவாங்க, உண்மை. ஆனா vetrimaaranுக்குன்னு ஒரு சம்பளம் இருக்கு பாத்தீங்களா, vetrimaaran படத்துக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்ஜெட் எல்லாம் தாண்டி அது சக்சஸ் பண்ணல. அது அதுக்கெல்லாம் தாண்டி வரணும்னா ஒரு நாற்பது ஐம்பது கோடிக்கு மேல வந்திருக்கணும். ஆனா அது அந்த மாதிரி வரல, இருபது கோடி அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க வசூல். இதான் நிலவரம். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. பெரிய அளவுல அது ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது. ஆனா பெரிய தோல்வி அடையல. அதை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் ஏதோ வந்துட்டு அப்படிங்கறது ஓரளவுக்கு காப்பாத்திச்சுங்கிற மாதிரி இருக்கலாம். சூரியனால காப்பாற்றப்பட்டது அந்த இது. இது வந்து இன்னொரு பெரிய தேச துரோகியை வச்சிருக்கீங்களா, விஜய் சேதுபதினு சொல்லி, அதனுடைய இதுதான் இந்த பார்ட் டூல அதான் வரப்போகுது. அப்புறம் கம்யூனிஸ்ட் முடிஞ்சு போச்சு கதை. அது எங்க விளங்கும்? அதனால பாருங்க, நீங்க வந்து கண்டிப்பா பாருங்க. தேச துரோகிகளுடைய படம், இந்து விரோதிகளுடைய படம் கண்டிப்பாக ஓடாது சார். ஓட வைக்க மாட்டாங்க சார். படம் பார்க்குறவன் நூத்துல எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரனா இருக்கான் சார் தமிழ்நாட்டுல. படம் பார்க்குறவன் இல்லை, மொத்தத்துல தமிழ்நாடு மக்கள் தொகையில நூத்துல எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரனா இருக்கான். பதினஞ்சு பேர் தான் கிறிஸ்டின் அல்லது முஸ்லீமா இருக்கான். இந்த பதினஞ்சு பேர்லயும் வந்து முஸ்லிம்கள் வந்து படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி போதிக்கிறாங்க மசூதிகள்ல. கிறிஸ்தவங்களை வந்து சர்ச்சில் நீ படம் பார்க்காத அப்படின்னு சொல்லி அங்க போதிக்கிறாங்க. அதை மீறி ஒன்னு ரெண்டு கிறிஸ்தவனும் முஸ்லீமும் தேட்டருக்கு வராங்க, அவ்வளவுதான் சார். இதுதான் உண்மை. அதனால படம் பார்க்குறவனே எடுத்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு பேர், நூறு பேர் ஒரு தேட்டர்ல படம் பார்க்கறாங்க ஆவரேஜா நூறு பேர் எடுத்து பாத்தீங்கன்னா இதுல தொண்ணூத்தெட்டு பேர் இந்துக்காரனா தான் இருப்பான். அன்னைக்கு இந்துக்காரனே நோண்டி இந்துக்காரனே இழிவுபடுத்தி எல்லாம் படத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்துக்காரரே வந்து படம் பார்க்கணும்னா இது வரைக்கும் அதை பத்தி புரிதல் இல்லாம அப்படி அப்படியே போனாங்க. பரிவேறு பெருமாள் நல்ல படம்னு சொல்லி அதே தேவர் சமுதாயமும் சேர்ந்து படத்தை பார்த்து வெற்றி படம் ஆக்குனாங்க. இப்ப வந்து தங்களால் மட்டும் ஐயோ எல்லாரும் சாந்தி டார்கெட் பண்ணிட்டாங்க எங்களை, எல்லா ஜாதியும் திட்ட வேண்டியது, கடைசியில் எல்லா ஜாதிக்காரனும் வந்து படம் பார்க்கணும்னு சொன்னா எவன் பார்ப்பான்? அதான் கான்செப்ட், அடிப்படையான விஷயம் இதுதானே. அந்த லாஜிக் படி தான் நான் சொல்றேன். கண்டிப்பாக இது புறக்கணிக்கப்பட வேண்டிய படம். viduthalai two கண்டிப்பாக புறக்கணிக்கப்படும். அது மிகப்பெரிய தோல்வி அடையும்.
சிரிய நாட்டின் அதிபர் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி ஏற்பட்டு அவர் அதிபர் வந்துட்டு ரஷ்யால போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காரு சார். ஆனா இங்க ஷியா சன்னி பிரிவுகளிடையே நடந்த அந்த பிரிவினைவாதத்தை பத்தி யாருமே பேசுறது இல்லையே, என்ன காரணம் சார்?
ஆமா, நீங்க அதாவது முஸ்லீம் மதத்துக்கு போனா ஜாதி கிடையாது. இங்க பேசுறது, இங்க பேசிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லு. இன்னொரு விஷயம், ஆசாத் இப்ப ஓடி போயிருக்காரு, அதிபர் வந்து தப்பி ஓடி இருக்காரு. எங்க போயிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ரஷ்யா. ம்.
ரஷ்யாவில போயிருக்காரு. எவ்வளவு உலகத்துல நாற்பத்தி ஏழு நாடுகளா முஸ்லீம் நாடுகள் இருக்கு. ஏதாவது ஒரு நாடு அடைக்கலம் கொடுத்துருக்கா? கொடுக்கல. பக்கத்துல நம்ம பங்களாதேஷ், அங்க வந்து ஷேக் ஹசீனா அங்க இருந்த அதிபர், அவங்கள வந்து அங்கிருந்து துரத்துனாங்க. ஏதாவது ஒரு முஸ்லீம் நாடுகள் அடைக்கலம் கொடுத்துச்சா? கொடுக்கல. இந்தியா கொடுத்துருக்கு. இதுதான் நிலவரம். அதாவது இந்த மாதிரிப்பட்ட நீங்க என்ன மதவெறி பிடிச்சி அலைஞ்சாலும் சரி, கடைசியில உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கணும்னா இந்தியா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாடு தான் அடைக்கலமே கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கு. மற்றபடி வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதாவது பயங்கரவாதத்தினால எந்த தீர்வும் கிடைக்காது சார், நிச்சயமா கிடைக்காது.
நீங்க பாத்தீங்க அப்படின்னா.
நீங்க வந்து பாலஸ்தீனம் வந்து அழிஞ்சிட்டு கிடக்கு. அங்க வந்து காசா காசா ஸ்ட்ரிப்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க உள்ள முகாம்கள்ல நேத்தை கூட நீங்க பத்திரிகைகள்ல படங்கள் எல்லாம் போட்டோ பார்த்திருப்பீங்க. அங்க உள்ள முஸ்லிம் பெண்கள் குழந்தைகள் வந்து அந்த ஐநாவில இருந்து ஐநாவில இருந்து கொடுக்கக்கூடிய அந்த உணவு வாகனம் ஏதோ பச்சை கலர் பெயிண்ட்ல வரும்னு நினைக்கிறேன் அந்த வண்டி, அது அங்க வருதுன்னு சொன்னாலே இவங்க எல்லாம் அடிச்சு புரண்டு ஓடி போறாங்க. அந்த ஒருவேளை உணவுக்காக அவங்க வந்து கையேந்தி நிக்கிறாங்க. ஆனா இந்தியாவுல குண்டு வைக்கிறதுக்கு அங்க இருந்து கோஷ்டிகள் ரூபா அனுப்பிட்டு கிடக்கு. முஸ்லிம் பயங்கரவாதிகளை ஊக்கப்படுத்துறதுக்கு இந்தியா மாதிரியான நாட்டுல வந்து மக்களை வந்து மதம் மாத்துறதுக்கு வந்து அரபு நாடுகள் எல்லாம் வந்து நிறைய பணத்தை வந்து அள்ளி வீசுது. ஆனா அவனுடைய ரத்தம் அங்க இருந்து பட்டி கிடக்குது, அதுக்கு அஞ்சு காசு கொடுக்க மாட்டேங்கிறான். பக்கத்துல நீங்க பாருங்க, சுத்தி இருக்கிறது எல்லாமே முஸ்லீம் நாடுகள் தான். அதாவது அந்த பாலஸ்தீனத்தை சுத்தி இருக்க அத்தனை நாடுகளும் முஸ்லீம் நாடு தான். ஒரே ஒரு இஸ்ரேல் மட்டும்தான் வந்து யூதர்கள் நாடு. பாக்கி சுத்தி இருக்க அத்தனை நாடுகளுமே முஸ்லீம் நாடுகளா இருக்கு. அப்படி இருந்தும் யாருமே உணவு சாப்பாடு கூட கொடுக்க முன் வர மாட்டேங்கிறான். அதே ரத்தம்னு சொல்றான், அதே முஸ்லீம் சொல்றான். அப்புறம் நீங்க சொல்றீங்க ஜன்னி பிரிவு, சுன்னி பிரிவு, ஜியா பிரிவுன்னு சொல்றீங்க. எப்படி ஒற்றுமை வரும்? பாகிஸ்தான்ல இருக்கிறது அதிகமா அடிச்சுக்கிறது யாரு சார்? அடிபட்டு சாவரவனும் முஸ்லீம், அடி அடிக்கிறவனும் முஸ்லீம், ரெண்டு பேரும் அல்லாவை தான் சார் கும்பிடுறான். அடிச்சவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா, இல்லைன்னா செத்தவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா சொல்லுங்க? அமைதியான பேர் வேற, அமைதி மார்க்கம்னு வேற ஒரு பேர் இருக்கு. அவ ஜா அதுலயே ரெண்டு பிரிவை ஒத்துக்க மாட்டேங்கிறான், ஏ அங்கீகரிக்க மாட்டான். ரெண்டு பேரும் அல்லாவை தான் கூப்பிடுறான், ரெண்டு பேரும் குரானை தான் ஓதிட்டு இருக்காங்க. ஆனா வந்து நான் அவனை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றான். சன்னி பிரிவுல இருந்தா கூட இந்திய முஸ்லீமை மனுஷனவே மதிக்க மாட்டேங்கிறான் அரபு அரபிகள். அரபின் அரபு நாட்டுல உள்ள முஸ்லீம்கள் வந்து இந்தியாவில் உள்ள முஸ்லீம், பாகிஸ்தான்ல உள்ள முஸ்லீமை அவ ஒரு முஸ்லீமாவே கன்சிடர் பண்றதே இல்லை. இன்னும் வேற வேற வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு கிடக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் நம்ம நாடு இதுன்னு சொல்லி பேச மாட்டேங்கிறான். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதுல சில தருதலைகள் கிடக்குதுல்ல, அது உங்கள் நாட்டு சட்டம். இப்ப கூட சமீபத்துல ஒரு வீடியோ எஸ்டிபிஐன்னு நினைக்கிறேன், உங்கள் நாட்டு சட்டம், உங்கள் நாட்டு இது. அப்புறம் உங்க நாடு என்னது? அரபு நாடா? அவன் ஒன்னும் மனுஷனவே ஏத்துக்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் வந்து அதாவது பயங்கர மொத்தத்துல வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது சிரியாவில் நடந்தாலும் சரி, பாகிஸ்தான்ல நடந்தாலும் சரி, இல்ல பங்களாதேஷ்ல நடந்தாலும் சரி, பயங்கரவாதம் தீர்வு கிடைக்க, பயங்கரவாதம் தீர்வுக்கான முடிவு கிடையாது. பயங்கரவாதத்தினால எந்த தீர்வும் கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. அவங்க வந்து ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுட்டு ஒழுங்கான ஜனநாயகத்தை நோக்கி நகர்ந்தா நல்லா இருக்கும். ஆனா நான் அது வந்து அந்த ஒரு காட்டு மிராண்டி மாதிரியான ஒரு மனநிலைக்கு அவங்கள வந்து மூளையை கழுவி மூளையை தலையை ஓப்பன் பண்ணி உள்ள குரானை வச்சு புதைச்சி வச்சிருக்காங்க. அதுல வேற என்னத்தை வரும்? அது முழுக்க முழுக்க அப்படியே தான் சிந்திக்கணும், இதை இப்படியே ஒரே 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 இதுல தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா எந்த காலத்துலயும் அது நல்லா இருக்காது சார். எல்லா உலகம் வந்து முஸ்லீம் உலகம் முழுக்க முஸ்லீம் நாடுகளா மாறணும்னு நினைக்கிறாங்க. முஸ்லீமா மாறணும் நாடு நிறைய நாடுகள் பிச்சை எடுத்துட்டு கிடக்கு, பாகிஸ்தான் உள்பட முஸ்லீம் நாடுகளாக அறிவிக்கப்பட்ட பல நாடுகள் வந்து உணவு இல்லாம ரொட்டிக்கும் எதுக்கும் வந்து இந்தியா மாதிரியான நாடுகள்ல இருந்து கோதுமையை வாங்கி தின்னுட்டு கிடக்குறாங்க. அதை சூழ்நிலையை புரிஞ்சு மத குருக்கள்னு சொல்லக்கூடிய ஆளு இல்ல மத வெறி பிடிச்ச கும்பல்கள் வந்து திருந்துனா நான் உலகத்துக்கு அமைதி கிடைக்கும், நல்லா இருக்கும், பிள்ளைகள் நல்லா வளர்ந்துட்டு இருக்கும். இது வந்து இந்தியாவை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து நாங்க முஸ்லீம் நாடாக ஆக்க போறோம்னு சொல்லிட்டு நீயே வந்து நாலு வருஷம் இருக்க போறியா எட்டு வருஷம் இருக்க போறியான்னு உனக்கே தெரியாது. இதுல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியாவை முஸ்லீம் நாடா ஆக்கணும்னு சொல்லி பேசிட்டு கிடக்குறானோட இவனெல்லாம் என்ன செய்வீங்க? சரி பார்ப்போம் போட்டு. இந்தியாவில இருக்கக்கூடிய களை பிடுங்க வேண்டிய ஆட்கள் நிறைய இருக்கு, அமைப்புகள் நிறைய இருக்கு. இது எனக்கு என்னால இதை சொல்ல முடியும். சிரியாவினுடைய விஷயம் வந்து கவலை அளிக்கிறதா, அப்பாவி தான் பாதிக்கப்படுவாங்க இதனால. பாருங்க பழையபடியும் பாருங்க, இது வந்து போராட்ட குழு, என்னது அது முஸ்லீம் பயங்கரவாத குழு கையில இப்ப நாடு சிக்கிட்டு கிடக்கு. அங்க என்ன நடக்கும்? இதே மாதிரி தான் நடக்கும். இன்னும் மோசமா தான் அந்த நாடு போயிட்டே இருக்கும். சரி பாட்டு, அது முஸ்லீம் நாடு, முஸ்லீம் பெரியவர்கள் நிறைய இருக்காங்க, முஸ்லீம் மன்னர்கள் நிறைய இருக்காங்க, பல நாடுகள் வேற இருக்கு. அவங்க அதை பாத்துக்குவாங்க, நம்ம விட்டுருவோம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.